ஓம் சாய் சிவசக்தி ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம். மார்ச் மாத பலன்கள் கன்னியா ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் என்பதை பார்ப்போம். இந்த மாதம் ராசிநாதன் புதன் சூரியன் சனியுடன் இணைந்திருப்பதாலும் 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதாலும் வீண் செலவுகளை குறைக்க வேண்டும். முக்கியமான பாயிண்ட். சிக்கனம் தேவை இக்கணம் என்பதை நீங்கள் உணரக்கூடிய தருணம் இது. இதை கடைபிடித்தால் நன்மை உண்டு. மூத்த சகோதரத்துடன் இணக்கமாக போக்கை கடைபிடிக்க வேண்டும். 11ஆம் இடம் மூத்த சகோதரத்தை இணக்கமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சகோதர ஒற்றுமை அவசியம் தானே. வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டு. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்ப விஷயத்தில் பெரிய ஒன்று குறைகள் ஒன்றுமில்லை. சந்தோஷத்திற்கும் குறைவில்லை. மார்ச் 8 இந்த தேதி முதல் புதன் ராகுவோடு இணைவதால் குடும்ப ஒற்றுமையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதன் நீங்கள் ராசி அதிபதி குருவோட இது ராகுவோட இருளில் போய் கலக்கிறாரு. கலக்கும் பொழுது குடும்ப ஒற்றுமையில் கவனம் செலுத்தணும். ஏற்கனவே சுக்கிரன் செவ்வாய் இங்கே சேர்ந்துருக்கு. அப்போ மனைவிக்கு சிந்திக்கும், அது எப்படிப்பட்ட எல்லாருக்குமே பொருந்தும். மனைவி சிந்திக்க கொஞ்சம் தயங்குற நேரம் உங்களுக்கு இந்த புதன் ராகுவோட இணையுது. அப்படி இணையும் பொழுது விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுத்ததால் ஒன்றும் குறைவில்லை அப்படிங்கிறத உணரணும். மார்ச் 15 முதல் புதன் ராகுடன் சூரியனும் சேர்றாரு. அப்போ மனைவிக்கு ஆரோக்கிய செலவு சிறிது உண்டு. இப்போ பாயிண்ட் வந்துச்சு பாருங்க. நம்ம விட்டு கொடுக்காமல் வாக்குவாதம் பண்ணால் அவங்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் தவிர்க்கலாம். ஜோதிடத்தில் வந்து நமக்கு வழிகாட்டி தான் ஜோதிடம் என்பதை உணர வேண்டும். நம்மளை வந்து நம்ம திறனை பூரா அமுக்கி வச்சு வேறு பக்கம் போ அப்படி சொல்கிறதுனா இல்லை. நமக்கு என்னென்ன நடக்க போகிற விஷயங்களை பாசிட்டிவாக சொல்லக்கூடியது தான். இப்படி எப்படி கெடுதல் இருக்குது பார்த்துக்கோ, நன்மை இருக்குது கெட்டியாக பிடிச்சிக்கோ, இப்படி சொல்கிறது தான் ஜோதிடம். பங்குதாரரோட விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த ராசியில் கூட்டு தொழில் புரிவர் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். மார்ச் 26 முதல் குருபகவானோட புதன் இணைவது ஒரு நல்ல திருப்பு முனை. தொழில் விஷயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. தாயாரால் பயன் உண்டு.
இது எதுக்காக சொல்கிறேன்னா, கன்னிராசிக்கு 7ஆம் அதிபதி குரு, அதோடு நீங்கள் புதன் போய் சேர்றீங்க. அப்போ குடும்ப ஒற்றுமை இது வரைக்கும் நான் அனுசரித்து போகணும்னு சொல்கிறேன் பாருங்கள். அந்த அமைப்பில் 26ஆம் தேதிக்கு பிறகு நல்ல அமைப்பு வருது. எது எப்படி இருந்தாலும் எப்போவுமே அனுசரித்து போவது சிறப்பு தானே அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கோங்க. தாயாரால் பயன் உண்டு. குடும்ப ஒற்றுமை மார்ச் இறுதியில் நல்லபடியாக இருக்குது. பிள்ளைகளுக்கு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வாகன சுகங்கள் உண்டு. ஏப்ரலுக்கு பிறகு இதோட தொடர்ச்சி தான் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் குறைவில்லை. அதை அடுத்த மாத பலனில் பார்ப்போம். சந்திராஷ்டமம். சந்திரன் பெரிய ஒளியாகலாம் இல்லை, அமாவாசையை தாண்டிட்டார், இருந்தாலும் பெரிய ஒளிகள் இல்லை. மார்ச் 12ஆம் தேதி இரவு 8:29 முதல் மார்ச் 14ஆம் தேதி 10:39 வரை சந்திரன் 8இல் போகிறார். சந்திரன் மனோகாரகன். மறையும் பொழுது நம் மனது இடரும். ஜோதிடம் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான். கண்டிப்பாக நம்ம மனம் இடரும். இந்த நேரங்களில் நம்ம விழிப்போடு இருந்துக்கிறணும். வீண் விவாதங்கள் செய்யக்கூடாது. சிவனேன்னு இருக்கணும். அப்படின்னா சும்மா இருக்கிற அர்த்தம் இல்லை. வீண் சச்சரவுகள் இல்லாமல் நம்ம கடமையை செய்து கொண்டிருக்க வேண்டும். கடமையை செய், பலனை நான் தருகிறேன் கீதையில் கண்ணன் சொல்கிறது தத்துவம் இதுதான். நம்ம கடமையை நறுக்குன்னு செய்யணும். வீண் விவாதத்தை குறைத்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமிக்கு நீங்கள் நெய் விளக்கு போட்டு வெள்ளி வெள்ளிக்கிழமை கும்பிடணும். சுக்கிரன் தான் இங்கே பலவீனமாக இருக்குது. ஆக மகாலட்சுமி அதோட அதிபதி. விளக்கேற்றி வழிபடணும். மகாலட்சுமி துதிகள் இருக்குது, அதை படிக்கலாம் வெள்ளிக்கிழமையில். கன்னி பெண்களுக்கு, இயலாத வகையில் உள்ள கன்னி பெண்களுக்கு, வறுமையில் உள்ள கன்னி பெண்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னு கேட்டு வாங்கி கொடுக்கலாம். பிரமாதமான பரிகாரம், சிறப்பாக இருக்கும். அன்புடன் இந்த மாதம் இனிய மாதமாக அனைத்து கன்னியாராசிக்காரர்களுக்கும் விளங்க எனது மனப்பூர்வமான ஆசிகள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.